ஹாய்ங்க, இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், 2 காஷ்மீரி மிளகா, 4 சின்ன மிளகா எடுத்துக்கலாம், வர மிளகா. கொஞ்சமாக தனியா எடுத்துக்கலாம், சோம்பு எடுத்துக்கலாம், பட்டை கிராம்பு எடுத்துக்கலாம், ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். நம்ம வந்து கொத்தமல்லி கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம கொத்தமல்லி தூள் சேர்க்க போகிறோம், அதனால் வந்து நான் கம்மியாக எடுத்திருக்கேன். நம்ம கொத்தமல்லி தூளும் சேர்த்து இதுவும் சேர்த்தோம்னா கொத்தமல்லி வாசம் அடிக்கும், அதுக்காக தான் நான் சேர்க்கல, கம்மியாக எடுத்திருக்கேன். நான் எடுத்தது 2 கிலோ கறிக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், வறுத்தாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம இவ்வளோ தேங்காய் சேர்த்துக்கலாம். பாரு, துருவன தேங்காய் நம்ம இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். வாண்டில் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து கறி மசாலா பொடி. கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே வேகட்டும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். வேகணும் இல்லையா, 2 கிலோ கறி, அதுக்காக தண்ணி இவ்வளோ எடுத்துருக்கேன். நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக நம்ம இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா கொத்தமல்லி எல்லாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா மட்டன் வெந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகாய் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இது கறி மசாலா. நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிடலாம். நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, மட்டன் குழம்பு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சு மட்டனை சேர்த்துக்கலாம். ஒரு 3 விசில் விட்டால் போதும். விசில் வரட்டும், அப்புறமா பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.